Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக பஷ்வந்த் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த கேரக்டர் வந்து கொஞ்சம் நெகட்டிவான ஒரு கேரக்டர் தான். நம்மளோட வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் ரீசெண்டாக ஒரு பயங்கரமான ஒரு எபிசோட் வந்து போயிட்டுருக்கு. அஞ்சலி கேரக்டர் வந்து ரொம்பவே அப்யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பாதிக்கப்பட்ட அவங்க அந்த பர்சனை வந்து கண்டுபிடிக்கணும், அதாவது அவங்கள வந்து யூஸ் பண்ண அந்த பர்சனை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுல ரொம்பவே தீவிரமாக இருக்காங்க. அதில் பார்வதியுமே களமிறங்கியிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பஷ்வந்த் தான் வந்து அந்த negative character வந்து பண்ணிட்டு இருக்காரு. Bits done a extreme negative character, apologies me மக்களே அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாரு. எக்ஸ்ட்ரீம் லெவலான ஒரு negative character பண்ணிட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி அவரோட ரீசெண்டான ஒரு ஸ்டோரியில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்றதையும் போஸ்ட் பண்ணிட்டாரு. மாட்டிக்கிட்டாரு போல இருக்கு. negative character அவருக்கு கொடுத்த கேரக்டர் தான் அவர் பண்ணியிருக்காரு. ஆனால் எக்ஸ்ட்ரீம் லெவலான ஒரு negative character அப்படிங்கிறதுனால அந்த ஒரு மன்னிப்பும் வந்து அவரோட இன்ஸ்டாகிராமில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே எங்க பயங்கர மோசமான ஒரு ட்ராக் அது. எப்படி சொல்கிறது, ரொம்ப கொடூரமான ஒரு ட்ராக் அப்படின்னு சொல்லணும். இப்போ அதில் வந்து பார்வதியும் மாட்டிகிட்டு இருக்கா மாதிரி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அந்த வில்லன் வந்து மாட்டியிருப்பாரு. போட்டு அடிக்கிறாங்க போல இருக்கு. அவர் கையிலெல்லாம் அடிப்பட்ட மாதிரி அந்த மார்க்கெல்லாம் வந்து செட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மேக்கிங் வீடியோ தான் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு ரீசெண்டாக.
ஆனால் லேடிஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. என்ன நடந்தாலும் ஒடுங்கி போய் உட்காரக்கூடாது அப்படின்ட்டு.